Kuberan T V நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களுடைய தொடர்பான கோட்டை இன்ஸ்டிடியூஷன் நான் என்னுடைய பலவிதமான முப்பத்தைந்து ஆண்டு கால ஆய்வுகளில் இருக்கக்கூடிய ஜோதிடம், அதாவது astrology, numerology, astro numerology, vastu, பஞ்சபட்சி சாஸ்திரம், ஆன்மீக சம்பந்தமான ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான பலவிதமான ஆய்வுகள், பரிகாரங்கள், இப்படி பலவித தலைப்புகளில் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களை வந்து நான் சென்றடைகிறேன். அப்படிப்பட்ட என்னுடைய கருத்துக்கள், ஆழ்ந்த ஆய்வுகள் இவற்றையெல்லாம் நீங்கள் சேகரித்து வைத்துக்கொண்டு உங்களுடைய முயற்சிகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் பலவித நன்மைகளை இறைவன் இறைவி அருளால் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். மே மாத பலன்களில் மகர ராசிக்குண்டான மகத்தான பலன்களை இப்போது நம்ம பார்ப்போம். வெற்றி ஸ்தானத்தில் கிரகங்கள், உங்களுடைய அரங்கேற்றம், ஆள்பலம், அதிகாரத்துவம், அதிகாரிகள், முதலாளிகள், ஆதரவு, ஆரோக்கியம், அதிமுக்கிய பதவிகள் யாவும் உங்களை வந்தடைந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய மாதம் இது. அந்நிய நாடு தொடர்பான ஆதாயங்கள், பேட்டி பிரஸ்தாபங்கள், திருமணம், எதிர்பார்ப்புகள், சொத்து சேர்க்கைகள், விருந்து உபச்சாரங்கள், விவேகங்கள், வித்தைக்கு மதிப்புகள், படிப்பாக இருக்கட்டும் விளையாட்டாக இருக்கட்டும் அதிலே நன்கு பரிணமிக்கக்கூடிய அமைப்புகள், பரிசு சான்றிதழ்கள், பகுதி நேரமான சில கலைகள், இவற்றிலெல்லாம் நீங்கள் சிறப்புடையவராக திகழ்வீர்கள். அது மட்டுமா, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதிமுக்கிய சாதனைகளை செய்த அனைவராலும் போற்றப்படுவீர்கள். கடல் கடந்த பயணங்களும் காரிய சித்திகளும் கடன்களை அடைக்கக்கூடிய வழிமுறைகளும் தன் விருப்பப்படி ஆடை அணிகலன்களை அணிவித்து மகிழ்விக்கக்கூடிய சம்பவங்களும் சுகபோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமுள்ள குழந்தைகள் அவதரிப்பார்கள். வயதானவருடைய ஆசீர்வாதமும் மகான்களுடைய தரிசனமும் உங்களுக்கு அமையக்கூடும். இந்த மாதம் மூன்று, நான்கு, ஏழு, எட்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, முப்பது, முப்பத்தொன்று மேலே சொன்ன தேதிகளில் உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், மேலே சொன்ன சுபபலன்கள் அதிகமாக உங்களை வந்தடைவதற்கான சந்தர்ப்பம் நிறைய இருக்கின்றன. பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றும் இந்த ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் ரெண்டு மூணு பாதங்களில் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு யோக பைரவரை திருப்பத்தூரில் தனி ஸ்தலமாக இருக்கிறார். திருத்தலைநாதர் ஆலயம் சிவனுடைய ஆலயத்தில் அந்த யோக பைரவரை வணங்குவது, அவரை பையில் வைத்துச் செல்வது, பயனடைவது, அபிஷேக புலல் கொண்டு அவரை ஆராதிப்பது நன்மை. என் என்ற எழுத்து எண்ணியலில் நன்மை தரும். இந்த எழுத்தை முதலாக கொண்டு துவங்கும் நபர், நிறுவனம், நாடு, நகரம், கிராமம், வீதி இவற்றால் நன்மைகள் ஏற்படும். திசைகள் வடமேற்கு திசை. இந்த திசையினுடைய முயற்சிகள், பயணங்கள் யாவும் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். பரிகாரம் வாசனை பொருட்கள் கொண்டு நீங்கள் இவரை வழிபடுவது உங்களுக்கு உகந்ததே. திருவோண நட்சத்திரம் நந்தனார்.
இவரை வணங்க வேண்டும். சிவனுடைய அருளை பெற்றவர், அற்புதமான ஒரு நாயனார். திருநாளை போவார் என்ற இவருக்கு ஒரு மறுபெயர் உண்டு. அப்படிப்பட்ட நந்தனாரை வணங்குவது, நந்தியே அவருக்கு விலகி சிவனை வணங்குவதற்கு இடம் கொடுத்தவர். ஆனால் நந்தனாரையும் வணங்கலாம். சிவனுடைய அருளை பெற்ற நந்தி தேவரையும் போற்றி வணங்குவது நன்மையே. ஈ என்ற எழுத்து எண் ஏழில் ஏற்றம் தரும். இந்த எழுத்தை முதலாக கொண்டு துவங்கும் நபர், நிறுவனம், நாடு, நகரம், கிராமம் மீது இவற்றால் நன்மைகள் ஏற்படும். வடக்கு வாஸ்து திசையில் வடக்கு திசை, இந்த திசையினுடைய முயற்சிகள், பயணங்கள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் யாவும் உங்களுக்கு வெற்றி வாகையை சூடும். வழிபாடுகள், எந்த வழிபாடாக இருந்தாலும் இறைவனை தொழுவதே இவருடைய வழிபாடு இவருடையது. சிவனை தொழுவதால், சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்வதால், மாலை சூட்டி பார்ப்பதால், பதிகங்கள் பாராயணங்கள் செய்வதால் அவர் அருளை சீக்கிரம் பெற்றுவிடலாம். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு துர்கா தேவியை வணங்க வேண்டும். இந்த துர்க்கை கொண்டான ஸ்லோகங்கள், படிப்புகள், பாராயணங்கள், படத்தை வைத்துக் கொள்வது பயன் தரும். எக்ஸ் என்ற எழுத்தை முதலாக கொண்டு துவங்கும் நபர், நிறுவனம், நாடு, நகரம், கிராமம் மீது இவற்றால் நன்மைகள் ஏற்படும். மேற்கு என்ற வாஸ்து திசையில் உங்களுடைய வீடு, வியாபார ஸ்தலங்கள், வியாபார ஒப்பந்தங்கள், தொடர்புகள், பயணங்கள் யாவும் ஜெயமே. எலுமிச்சை பழம் கொண்டு அம்பாளை வழிபடுவது, மாலைகள் சூட்டுவது பயன் தரக்கூடியதாக இருக்கும். சுபம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.